வணக்கம் மக்களே. தினமும் காலையில வெறும் வயிற்றுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நீரை குடித்து பாருங்க, ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைட்ல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்கு போயிடலாம். ஸோ குறைந்த கலோரி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தண்ணீர் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு புதினா வாட்டர் தான் சொல்லுவாங்க. ஸோ புதினாவை தண்ணீரில் போட்டு நீங்கள் கொதிக்க வைத்து குடித்தாலும் சரி, அப்படியே குடித்தாலும் சரி, மென்தா குடும்ப தாவரங்களை சேர்ந்த இந்த புதினாவை நாம் வந்து ஆயுர்வேத மருத்துவத்திலும் கூட இன்றளவும் கூட பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புதினாவை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலை எழுந்ததும் வடிகட்டி வெறும் வயிற்றில் பருகுவதனால உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்ன கொடுக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? முதல் விஷயம், செரிமானத்திற்கு உதவுது. ஸோ இந்த ஒரு புதினா வாட்டர் குடிக்கிறதுனால வாயு, வயிறு உப்பசம் ஆகியவை வந்து போக்குகிறது. செரிமான தசைகளை வந்து ரிலாக்ஸ் ஆக்கி குடலுக்கு ஆரோக்கியத்தை வழங்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உடல்ல ஹார்மோன்களை சமன்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த இந்த ஒரு புதினா வாட்டர் நமக்காக செய்யுது. உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரோன் அளவை குறைத்து ஹார்மோன் சமநிலையை வந்து பேண புதினா தண்ணீரை பருக வேண்டும். இது உங்களுடைய ஹார்மோன் அளவை வந்து பராமரிக்க உதவுகிறது. பிசிஓஎஸ்க்கு வந்து சிகிச்சை அளிக்க கூட இது வந்து பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால உங்களுடைய உடல்ல ஹார்மோன் சமநிலை பேணப்படுது. உடல்ல ஹார்மோன்கள் வந்து சமநிலையின்மையால் இனப்பெருக்க உறுப்புகள் வந்து பாதிக்கப்படுவதுடன் கருமுட்டை உருவாக்குவதில் வந்து சிக்கலை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய உடலை நீர் சத்துடன் வைத்து கொள்ள உதவுது. உங்களுடைய உடல் வந்து நல்ல முறையில் இயங்குவதற்கும் உங்களை நீர் சத்துடன் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு இந்த புதினா தண்ணீர் வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுடைய உடலுக்கு தேவையான நீர் சத்தை வழங்குகிறது. உடல் இயக்கத்திற்கும் ஒட்டுமொத்த உடல் இயக்கத்திற்கும் புதினா தண்ணீர் வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களுடைய சரிவிகித உணவுக்கு ஒரு தனி சுவையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இந்த ஒரு புதினா வாட்டர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. மன அழுத்தத்தை குறைக்க புதினா தண்ணீர் உதவுது. ஸோ புதினா வந்து ஆயுர்வேத மருந்துகளில் மன அழுத்தத்தை குறைத்து உங்களை மன அமைதியுடன் வைத்து கொள்வதற்கு உதவக்கூடிய ஒரு மருந்தாகும். ஸோ இது வந்து உடலை வந்து குளிர்வித்து உங்களுடைய மனதை அமைதியாக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய மன அழுத்தத்தையும் வந்து குறைக்கக்கூடிய ஒரு விஷயத்த இது செய்யுது. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஒரு தேவையான விஷயம் அப்படின்னா வந்து உடல் எடையை குறைக்க உதவுது.
உடல் எடையை குறைக்க நீங்கள் விரும்பினா உங்களுடைய உணவில் நீங்கள் புதினா தண்ணீரை சேர்த்துக்கொள்ளலாம். இதில் கலோரி குறைவு, உங்களுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு இனிப்பு பானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பருகும்போது உங்களுக்கு வயிறு நிறைந்த ஒரு உணர்வை கொடுக்கும், அதிகம் சாப்பிடக்கூடிய வாய்ப்பை குறைக்கும். இதனால் உங்களுடைய உடல் எடை குறைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடல் எடையை குறைக்க காலை நேரத்தில் நம்ம ஏதாவது எக்ஸசைஸோ யோகாவோ செய்கிறோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா குடிச்சு முடிச்சுட்டு கூட நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதினாவில் வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மக்களே தொடர்ந்து சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற அற்புதமான விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.